அதாவது இந்தியா மட்டும் இல்லை, உலகமே ஒன்றுக்கொன்று பல விஷயங்களில் கலந்து பல கலாச்சாரங்களை பரிமாறி வாழ்ந்துட்டு வரக்கூடிய ஒரு பூமி தான். நாம் அதுக்குள்ளே வந்து இது நான் கொண்டு வந்தது, இதை நான் கண்டுபிடிச்சது, அது எனக்குள்ளது, இது என்னுடைய பெருமை அப்படின்னு சொல்லி நாம் அடிச்சுக்கிட்டோம், சண்டை போட்டுக்கிட்டோம்னா நஷ்டம் நமக்கு தான். எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் நாம் வந்து இன்றைக்கி பிரதானமாக உண்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு உணவு இட்லியை பற்றி நான் சொன்னேன். அதே மாதிரி இப்போ சாம்பாரை பற்றி ஒரு தகவல். சாம்பார் நம்ம தமிழ்நாட்டு உணவே கிடையாது. ஆமாங்க, நம்புற மாதிரி இருக்கா அப்படின்னா நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க, அது எப்படிங்க எங்கள் ஆச்சி தாத்தாலாம் சாம்பார் செஞ்சுருக்காங்க, உங்கள் ஆச்சி தாத்தா செஞ்சாங்க, அதுக்கு ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி போய் கேட்டிங்கன்னா நம்ம ஊரில் சாம்பார் செய்கிற பழக்கமே கிடையாது. நம்ம ஊரில் இந்த புளிலா கறி, வெள்ளைக்கறின்லாம் சில விஷயங்கள் செய்வாங்க திருநெல்வேலி சைடில். மற்ற ஊரில் அதுக்கு பெயர் வே வேறையாக இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரியான குழம்புகள் வந்து இருந்திருக்கு. ஆனால் சாம்பாருங்கிற ஒரு விஷயமே நம்ம ஊரில் கிடையாது. பருப்பு போட்டு சமைக்கிற ஒரு விஷயம் நம்ம ஊரில் கிடையாது. இதை கொண்டு வந்தது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வரலாற்றில் ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு பின்னாடி போகணும். இப்போ பாலிவுட்ல வந்து ரிலீஸ் ஆகி ஃபேமஸாக ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு படம் என்னன்னு கேட்டிங்கன்னா சாவா. சாவாங்கிற படத்தில் விக்கி கௌசல், அப்புறமா வந்து நம்ம ஊர் ஹீரோயின் ராஷ்மிகா மதானா நடிச்சிருக்காங்க. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணியிருக்காரு. பயங்கர ஹிட் ஆகி ஓடிட்டு இருக்கு. சாவா அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா சிங்கக்குட்டி அப்படின்னு அர்த்தம். சாவா சிங்கக்குட்டி என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? மராத்திய மன்னர் சிவாஜி இருக்கார் இல்லையா, அவருடைய பையன் பேரு சம்பாஜி. சம்பாஜியுடைய செல்ல பெயர் தான் சிங்கக்குட்டிங்கிற சாவா. ஸோ அவருடைய வாழ்க்கை வரலாறு கதையை தான் சாவா அப்படின்னு சொல்லி திரைப்படமா எடுத்திருக்காங்க. ரொம்ப ஒரு வீரமான ஒரு மன்னர் அவரு. ஸோ அவர் வாழ்ந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கூட மராத்திய மன்னர்களோட ஆட்சியில தான் இருந்துச்சு. ஸோ அப்போ அவர் தஞ்சாவூருக்கு ஒரு தடவை வருகை புரிஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து நல்ல சமைப்பார், ரொம்ப சமையலில் நாலேஜ் உண்டு அவருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு ஃபூடியாக இருந்திருக்காரு, டெலிஷியஸாக சாப்பிடுவார், விதவிதமாக வெரைட்டியாக சாப்பிடுவாருன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ சம்பாஜி வந்து அரண்மனைக்கு வந்திருக்காரு. ரொம்ப பசியான நேரமாக இருந்திருக்கு. அப்போ வந்து சமைக்கிறதுக்கு சமையக்காரங்களை கூப்பிட்டுருக்காரு. ஏதோ பிஸியாக இருந்திருக்காங்களா இல்லை வேறு ஏதோ ஒரு வேலையாக இருந்தாங்களான்னு தெரியல. அவரே சமையல் அறைக்குள்ளே நுழைஞ்சிட்டாரு. நுழைஞ்சோடனே அவருக்கு சாம்பார்னா ரொம்ப பிடிக்குமா. அங்கே அதுக்கு பேர் வந்து வேறையா இருந்திருக்கு. இங்கே சம்பாஜியால் செய்யப்பட்டது, தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் அது மருவி சாம்பாருங்கிற பெயர் வந்ததாக கூட சொல்லப்படுது. ஸோ அந்த சம்பாஜி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிச்சனுக்குள்ளே போயிருக்காரு. அப்போ வந்து சமைக்கிறதுக்கு அந்த சாம்பாருங்கிற அந்த பருப்பு போட்டு செய்யக்கூடிய அந்த மராத்திய உணவை வந்து செய்யறதுக்கு அவர் முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் அந்த டைம் யூஸ் பண்ணுறது கொக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் யூஸ் பண்ணுவாங்க அந்த புளிப்புக்காக. அதை வந்து முருகல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து மலபார் புளின்னு கூட சொல்லுவாங்க. அந்த கொக்குங்கிறத பயன்படுத்தி தான் அவங்க வந்து சாம்பார் செய்வாங்களாம். ஆனால் அந்த சாம்பார் செய்யறதுக்கு அந்த பொருள் அங்கே இல்லை. அவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம ஊர் புளி எடுத்து அதை நம்ம வந்து புளிக்கரைசல்ல இந்த பருப்பெல்லாம் போட்டு அவர் செஞ்சிருக்காரு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டெலிஷியஸாக இருந்திருக்கு. ஒரு புது டிஷ்ஷு, அவங்க டிஷ்ஷு தான், அதில் ஒரு ஃப்ளேவர் மட்டும் மாறி இருக்கு. அந்த சாம்பாரை வந்து அவர் செஞ்ச அந்த டிஷ்ஷை வந்து அந்த டைம்ல இருந்த பொருட்களை வச்சு அவர் செஞ்ச அந்த டிஷ் வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருந்திருக்கு. உடனே அதை வந்து எல்லாருக்கும் பரிமாறி இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டு அந்த ரெசிபி கேட்டு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அரண்மனையிலேருந்து அது மெல்ல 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 பரவி ஊருக்குள்ளே வர ஆரம்பிச்சிருக்கு. ஊருக்குள்ளே எல்லாரும் சமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் எல்லா மக்களுக்குமே அந்த சாம்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பழக்கமாயிட்டு தஞ்சாவூர்ல ஆரம்பிச்சு அப்படியே அடுத்தடுத்த நூற்றாண்டுகளில் அது எல்லா ஊருக்கும் பழகி எல்லாருமே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த சாம்பார் வந்து அவங்க கண்டுபிடிச்சு அவங்க இங்கே கொண்டு வந்தது தான் அந்த பருப்பு சேர்த்து சமைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட அந்த நேரடியாக அந்த பருப்பை வந்து இப்படி வந்து தண்ணியாக இந்த மாதிரியான ஒரு காய்கறிலாம் போட்டு புளிக்கரைசல் விட்டு செய்யக்கூடிய ஒரு முறை வந்து இல்லை. அதுக்கு பிறகு இதை பார்த்த தமிழர்கள் அவங்களுடைய இனவெட்டி வரிவை சேர்த்து அதில் மசாலா போடுறது, அப்புறம் வந்து முருங்கைக்காய் போடுறது, மற்ற காய்கறிகள் போடுறது, இந்த மாதிரிலாம் தேங்காய் அரைச்சி விடுறது, இந்த மாதிரி நம்ம ஊரில் செய்ய ஆரம்பித்தாங்க. அதே இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா சைடு போனால் அவங்க வந்து இங்கிலீஷ் வெஜிடபிள் போட்டு அவங்க அதை ஒரு வேறு ஸ்டைலில் செய்ய ஆரம்பித்தாங்க. அப்புறம் நம்ம ஊர்லேயே அதில் இட்லி சாம்பார் அப்படின்னு செய்ய ஆரம்பித்தாங்க. அப்புறமா வந்து இடிச்ச சாம்பார் அப்படின்னு செய்ய ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வந்துருச்சு. இன்றைக்கி சாம்பார் பொடி அப்படிங்கிற அந்த மசாலா பொடி விற்கிறதுக்கே பலாயிரம் கோடி பிஸ்னஸ் உள்ள மார்க்கெட் இருக்குது அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. பட் இன்றைக்கி ஒரு பிரதானமான உணவாக மாறிடுச்சு, ஒரு ஹெல்த்தி டயட்டுக்கான உணவாக மாறிடுச்சு. ஒரு இட்லி சாம்பார் காலைல சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் இந்த சாம்பாருக்கு பின்னாடி சம்பாஜிங்கிற ஒரு மன்னருடைய கண்டுபிடிப்பு இருக்குது. அவர் அவசரத்துக்கு கிச்சனுக்குள்ளே புகுந்து அவங்க ஊர் சமையல் ஒன்று நம்ம ஊரில் கிடைச்ச பொருளை வச்சு செய்ய முயற்சி பண்ணி பார்த்தப்போ உண்டானது தான் வந்து சாம்பார் அப்படிங்கிறது. இதில் வந்து ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. நிறைய எக்ஸ்ட்ராடினரி வெர்ஷன்லாம் நம்ம ஆட்கள் திங்க் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதுவும் வெளியூர்லேருந்து வந்த ஒரு உணவு அப்படிங்கிறது தான் ஒரு தகவல்.